தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலகமெங்கும் கொண்டாடப்படுகிற உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், இன்றைய நாளிலும் நாம் உழைப்பாளர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கல் உடைக்கிறவர்களிலிருந்து கணினி வேலை செய்கிறவர்கள் வரை எத்தனையோ பேர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய தேசத்திலே. உழைப்பாளர்களுக்கு அவர்களுக்கு சரியான நேரம் மாத்திரம் அவர்கள் உழைக்கத்தக்கதா 8 மணி நேரம் தான் அவர்களுக்கு உழைப்புக்குரிய நேரம் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலாக வேலை வாங்காதபடிக்கு அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு முதலாளிகள் ஜாக்கிரதையாய் செயல்படுகிற கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். உழைப்பாளர்களுக்கு ஏற்ற நல்ல ஊதியம் கிடைக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். விசேஷமாக எல்லாம் அதிநவீனமாய் மாற்றப்பட்ட சூழ்நிலையிலே உழைப்பாளர்களுக்கு வேலை கொடுப்பது என்பது இந்நாட்களிலே குறைந்து கொண்டே வருகிறதை நாம் பார்க்கிறோம். அநேக கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டதினால் உழைப்பாளர்களுடைய வேலைகள் இந்நாட்களிலே இல்லாமல் போகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலை மாறி உழைப்பாளர்களுக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். எவ்வளவு அதிநவீன கருவிகள் வந்தாலும் வேலை இல்லாமல் தவிக்கிற உழைப்பாளர்களுக்கு அரசாங்கத்தினாலே நல்ல வேலைகள் கொடுக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உழைப்பாளர்களின் வீடு ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். விருதாவாக அவர்கள் உழைக்காதபடிக்கு அவர்களும் அவருடைய சந்ததிகளும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட நாம் ஜெபிப்போம். அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தேவன் தரும்படி நாம் ஜெபிப்போம். உழைப்பாளர்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயந்து இருக்கும்படியாய் தேவனை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்க தேசத்துல எத்தனையோ உழைப்பாளர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவருடைய உழைப்பை ஆண்டவரே அப்பா, உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை முதலாளிகள் கொடுக்கத்தக்கதான கிருபையை தாங்க. அதிக நேரம் உழைத்து கொஞ்சமாய் பணம் வாங்குகிற உழைப்பாளிகள் உண்டு சுவாமி. இந்த அவல நிலை எல்லா தேசங்களை விட்டு அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அது மாத்திரமல்ல ஆண்டவரே, உழைப்பாளர்களுக்கு ஆண்டவரே அப்பா நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீடித்த ஆயுளையும் தாங்க. அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய கோரிக்கைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டவரே அவர்களுடைய வேலைகள் உரியப்படாதபடிக்கு இன்று நாட்களிலே எல்லாம் அதிநவீனமாய் மாறிக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே அவர்களுக்கு வேலை இல்லாமல் போகாதபடிக்கு ஆண்டவரே அரசாங்கம் ஆண்டவரே அதை கண்ணோக்கி பார்த்து வேலை இல்லாத உழைப்பாளிகளுக்கு வேலையை கொடுக்கத்தக்கதான நல்ல திட்டங்கள் எல்லா தேசங்களிலும் உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு உழைப்பாளர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்களுக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு பலவீனம் இருக்குமானால் அவர்களை கர்த்தர் தொட்டு சுகப்படுத்துங்க ஆண்டவரே. உழைப்பாளிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. உழைப்பாளிகளை கர்த்தர் எங்க தேசத்துல உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தேசங்களிலும் கர்த்தர் உயர்த்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.